Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோடு சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய நாமத்தில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் குடும்பமாக ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நாம் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானோட அபிஷேகத்தை குறித்து பைபிள் ஸ்டடியில் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதாவது ஒரு மனிதனை தேவன் தன்னுடைய சித்தத்தை அதாவது நிறைவேற்ற, பூமியில நிறைவேற்ற அவனை பயன்படுத்துவானான்னு சொன்னால் அவனுக்கு அபிஷேகம் என்ற பொருளை கொடுத்து பரிசுத்த ஆவியின் மூலமாக அவனை அபிஷேகித்து அதனுடைய காரியத்தை செய்து முடிப்பார். பழைய ஏற்பாட்டில் அபிஷேகம் எப்படி கொடுத்து ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னால், தைலத்தின் மூலமாக, அபிஷேக தைலத்தின் மூலமாக அவனை அபிஷேகம் பண்ணி தன்னுடைய காரியத்தை செய்வதற்காக பயன்படுத்தி கொண்டார். புதிய ஏற்பாட்டில் நேர பரிசுத்த ஆவியானவர், அல்லேலூயா, நேர பரிசுத்த ஆவி நம்மள சம்பூர்ணமாய் பொழிந்தருளினார்னு சொல்லி வேதத்தில் மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் புத்தகத்தில் 1ஆம் அதிகாரம் இவ்விதமாய் சொல்லுகிறது பாருங்க. 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். உங்களோட கூட எங்களையும் கிறிஸ்துக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே. ஹல்லேலூயா. அப்போ புதிய ஏற்பாட்டில் அந்த பரிசுத்த ஆவியானவர் நேரா நம்ம மேல இறங்குறார். எப்படி? அதாவது ஞானஸ்நானத்தின் மூலமாக, தன்னுக்கு ஒரு வல்லமை கொடுப்பதன் மூலமாக, தன்னுடைய காரியத்துக்கு ஊழியத்துக்கு பயன்படுத்தும் மூலமாக அவனுக்கு அபிஷேகத்தை கொடுப்பார். தீத்து புத்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியான நம்மேல் சம்பூர்ணமாய் வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, அப்படி உருவக நிலை, உருவகம் இல்லாம நமக்கு அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் தைலத்தின் மூலம் அபிஷேகம் கொடுத்தவர் புதிய ஏற்பாட்டில் நேராக அவரே வந்து நம்மோடு இறங்கி விடுகிறார். பழைய ஏற்பாட்டில் அபிஷேகம் கொடுத்தவர் ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு வேதத்தில். புதிய ஏற்பாட்டில் அப்படியே நமக்குள் தங்கி நம்மளை ஆலயமாக பயன்படுத்திக் கொள்கிறார். ஆனா ஒன்று பாருங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, தேவனை பார்க்க முடியாது, அதாவது பரிசுத்த ஆவியானவரை பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் தேவ பிரியமானவர்களே, யோவான் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், தேவன் ஆவியா இருக்கிறார். ஆவியா இருக்கிற தேவனை பார்க்க முடியாது. அதனால பரிசுத்த ஆவியாக நமக்குள்ள அபிஷேகத்தை கொடுப்பதற்காக இறங்கி விடுகிறார்.
ஆக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அபிஷேகத்தை கூட தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். பழைய ஏற்பாட்டில் எப்படியெல்லாம் அபிஷேகம் பெற்றாங்க, கர்த்தருக்கு எப்படி பிரியமா இருந்தாங்க, அதே நேரத்தில் அபிஷேகத்தை விட்டு பின்வாங்கும் பொழுது அவருடைய நிலைமை எப்படி இருந்ததுன்னு சொல்லி நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளில் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 12 சீஷர்கள் கொடுத்த அபிஷேகத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். 12 சீஷர்கள் மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டிலே இந்த கிருபையின் காலத்திலே யாரெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வருகிறார்களோ அத்தனை பேருக்கு அவர் அபிஷேகத்தை கொடுக்கிறார் என்று நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். நன்றாக கவனிக்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதை செய்தாலும் நேர்த்தியாக செய்கிற ஒரு நல்ல தேவன். முன் உதாரணத்தை வைத்து தான் செய்வார். முன்னமே பாருங்க, இந்த சீஷர்கள் அபிஷேகம் பண்ணுவதற்காக ஊழியம் எப்படி செய்யணும், ஊழியம் செய்யணும்னா அபிஷேகம் தேவை, ஊழியம் செய்யணும்னா அபிஷேகம் தேவை. அதனால என்ன சொல்றாரு சொன்னா, இங்க பரிசுத்த ஆவியின் மூலமாக அபிஷேகத்தை கொடுக்கிறார், ஊழியத்தை செய்யணும். அப்போஸ்தலர் நடவடிக்கையில 2ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம் பாருங்களேன். அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அதிகாரத்தில் எப்படி அபிஷேகத்தை கொடுக்கிறார், ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவருக்கு எப்படி அபிஷேகத்தை கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். அதாவது நல்லா கவனிக்க, பெந்தகோஸ்தே என்ற நாள் வருகிறது. இயேசு கிறிஸ்துவானவர் மரித்து உயிரோடு எழுந்து 40 நாள் அளவும் பரலோக ராஜ்யத்தை குறித்து அந்த 12 சீஷர்கள் சொல்லிக் கொடுத்தது மாத்திரமல்ல, சொல்லிக் கொடுக்கிறார். இப்படி இது ஊழியம் செய்யணும், இப்படி செய்யணும். எதற்காக ஊழியம் செய்யணும்னா பரலோக ராஜ்யத்துக்குரிய காரியத்துக்காக நீங்கள் ஊழியத்தை செய்யணும், அதுக்கு உங்களுக்கு அபிஷேகம் தேவை என்று சொல்லுகிறார். சொன்னது போல எப்படி அபிஷேகம் வருது பார்த்தீங்களா? நன்றாக கவனிங்க. யோவான் 20ஆம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறேன் பாருங்க. 22, 23, 22 வாசிக்கிறேன். அவருக்கு மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து, மரித்து உயிரோடு எழுந்து அவங்களோட கூட சம்பாஷிக்கும் பொழுதுதான் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த பிதா வாக்குத்தத்தம் பண்ணின பரிசுத்த ஆவியானவர், இதுக்கு பேரு என்னன்னா பிதா வாக்குத்தத்தம் பண்ணின பரிசுத்த ஆவியானவர். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 33, அவர் தேவனுடைய வலது கரத்தில் உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறது கேட்குமா இதை பொழிந்தருளினார். அப்போ வாக்குத்தத்தன்றது என்ன? பிதா கொடுக்கிற வாக்குத்தத்தம், அதுக்கு பேரு பரிசுத்த ஆவியான நம்ம கொடுக்கிறது பேரு வாக்குத்தத்தம். அதை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷருக்கு கொடுப்பதற்காக ஊதி பரிசுத்தப்படுத்துகிறார். யோவான் 20ஆம் அதிகாரம் 22 வாசிக்கிறோம். அவர் ஊதி பரிசுத்தாவை பெற்றுக் கொள்ளுங்கள். அதாவது ஊதி அவர் சுத்திகரிக்க வைக்கிறார், இன்னும் கொடுக்கல, சுத்திகரிக்கிறார். எப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர்? அதே யோவான் புத்தகத்துல சொல்றாங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்ற யோவான் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற, நல்லா கவனிங்க, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாக தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்னது எல்லாவற்றையும் உங்களுக்கு நிலைப்பூட்டுகிறார்.
அதாவது பரலோக ராஜ்யத்தை குறித்து அத்தனை வசனங்கள் மாத்திரமல்ல, எல்லா காரியத்தையும் நினைப்பூட்டுவார். யார் நினைப்பூட்டுவார்? இயேசு கிறிஸ்து செய்த ஊழியத்தை, அவர் செய்த ஊழியத்தை சொன்னதை பரிசுத்த ஆவியானவர் வந்தாதான் இவருக்கு நிறைவேற்று, அதாவது சொல்லிக் கொடுப்பார். அப்போ இவர் பரலோகம் போகணும், போகிறதுக்கு முன்பாக இவங்களை பரிசுத்தப்படணும். பரிசுத்தப்படுத்தி எப்படிப்பட்ட ஆவியானவர் உங்களுக்கு தருவார் என்று சொல்லப்படுகிறது குறித்து பார்க்கிறோம். அதே யோவான் 14ஆம் அதிகாரத்தில் 14ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, நல்லா கவனிங்க. என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 16ஆம் வசனத்தில், நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை நான் கொடுப்பேன். யோவான் 16:7 அப்படியே சொல்லப்படுது, சத்திய ஆவியாக தேற்றரவாளன். இந்த தேற்றரவாளனுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கிட்டாதான் நான் அவருடைய சீசன் 12 சீசர்களும் ஊழியத்தை செய்ய முடியும். 12 சீசர்கள் என்ன? யூதாஸ் காரியோத்து மரித்து போய்விட்டார். அதுக்கு பிறகாக சட்டம் என்ன சொல்கிறதுனா, ஆண்டவருடைய சட்டம் 12 பேர் ஊழியக்காரர் செலக்ட் பண்றாங்க. யூதாஸ் காரியோத்து மரித்து போயிட்டாரு, 11 பேர் இருக்கிறாங்க. 11 பேர் சாட்சி சொல்ல முடியாது, 12 பேர் சாட்சி சொல்றது சொல்லப்படுது. ஏன்னா இயேசு கிறிஸ்து முதல் சாட்சி இந்த அப்போஸ்தலர்கள் 12 சாட்சிகள். அதுக்கு மத்தியா இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போஸ்தலர்கள் 1ஆம் அதிகாரத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்ட வார்த்தை பார்க்கிறோம். ஆமாம், மத்தியான்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அல்லேலூயா. 26ஆம் வசனத்தில், பின்பு அவர்கள் சீட்டு போட்டார்கள், சீட்டு மத்தியாவின் பேருக்கு விழுந்தது. அப்போ மத்தியா என்ற ஒரு சீஷனை தெரிந்து கொண்டு 12 சீஷர்கள் இயேசு கிறிஸ்து கூட எப்படி இருந்தாங்க, 12 சீஷர்கள், அந்த 12 ஃபில் பண்ணுறாங்க. ஃபில் பண்ணி அவங்களுக்கு அபிஷேகத்தை கொடுக்கணும். அவங்க அபிஷேகத்தை பரிசுத்த ஆவி, அந்த தேற்றரவாளன் சத்திய ஆவியை பரிசுத்த ஆவி பெற்றாதான் அவங்க என்ன செய்ய முடியும்? ஊழியத்தை செய்ய முடியும். எப்படி பெற்றார்கள்? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பெந்தகோஸ்தே என்ற நாள் வந்தது. இயேசு கிறிஸ்துவானவர் 40 நாள் அளவும் அவரோட கூட சீஷர்களுக்கு பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்லிவிட்டு 50வது நாளில் அவர் கிளம்பி விட்டார். 50 நாள் சொல்றதை விட 40 நாள் அவ்வளோதான். 40 நாளோட கிளம்பிட்டார். 10 நாள் பொறுத்தது 50வது நாள் பெந்தகோஸ்தே நாள். அந்த பெந்தகோஸ்தே நாளிலே பரிசுத்தாவி இறங்குறார். எப்படி இறங்குறார் பாருங்களேன். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாக ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்து வீடு முழுவதும் நிரப்பிற்று. பரிசுத்தாவி முதல்ல வராருன்னா முதல்ல அந்த இடங்கள் நிரப்பப்படும், அந்த இடங்கள் அசைக்கப்படும், அந்த இடங்கள் பரிசுத்தப்படுத்தப்படும். இங்கே செஞ்சார் பார்த்தீங்கன்னா நிரப்பிற்று, அவருடைய பிரசன்னம் நிரப்பிற்று. அதுக்கடுத்து வசனத்தை பார்க்குறோம், வல்லாமலும் அக்கினி மயமான நாவுகள் போல. பரிசுத்தாவின் எப்படி வருவாராம்? அக்கினி மயமான பிரிந்திருக்கிற நாவை போல அவர்கள் காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு மேலும் வந்து அமர்ந்தது. அதை மட்டும் தான் பார்க்க முடியும், ஆவியானவரை பார்க்க முடியாது. அதுக்கடுத்து பாருங்க, அவர் எல்லோரும் பரிசுத்த ஆவியில் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்திருந்த வரத்தின்படியே வெவ்வேறு பாஷையில் பேச தொடங்கினார்கள். பார்த்தீங்களா? தன்னுடைய ஊழியத்தை செய்வதற்காக தேற்றரவாளன பரிசுத்த ஆவியின் பரலோகத்தில் இறங்கி இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அந்த அபிஷேகத்தை அந்த 12 சீஷர்களை பெற்றுக்கொண்டார்கள். 12 மாத்திரமில்லை, 12 பேரை வைத்து அது கீழே 120 பேர் சேர்ந்து ஒரு குழுவாக ஊழியத்தை ஆரம்பிக்கிறாங்க.
அல்லேலூயா. ஊழியன்றது சாதாரண இல்லை. எங்கள் அப்பா ஊழியம் செஞ்சார், அதுக்கு நான் ஊழியம் செய்யணும், செய்யலாம், தப்பு கிடையாது. அதுக்கு தகுதி உள்ளவனாக காணப்படுகிறோமா இல்லையா? பணத்துக்காக ஊழியம், பெருமைக்காக ஊழியம், அப்படி செய்யாதீங்க பிள்ளைகளை. பரிசுத்த ஆவியோட அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. சில பேர் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்திட்டே இருப்பாங்க. சில பாஸ்டர் இன்று வரைக்கும் பரிசுத்த ஆவி இல்லை என்று வாதாடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியை பார்க்க முடியாது, ஆனால் நமக்குள்ளே வரும்போது அபிஷேகம் வந்து உணர்ந்து கொள்ள முடியும். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நமக்கு தான் நமக்கு வேணே. உன் வீட்டார உனக்கு சத்துரு ஏன்னு சொல்றாங்க? ஊழியக்காரர் தான் இன்னைக்கு ஊழியக்காரர்கள். தப்பா நினைக்காதீங்க. ஏன்னா ஊழியக்காரர்கள் என்ன வேதம் என்னன்னு தெரியாமலே இன்னைக்கு ஊழியத்தை வந்திருக்கிறாங்க. பரிசுத்த ஆவி இல்லைன்னா பூலோகத்துல வாழ முடியாதுங்க. பரிசுத்தமான ஆவி இல்லை, நமக்குள்ள அபிஷேகம் இல்லைன்னா ஊழியத்தை செய்ய முடியாது. அது ஊழியமே கிடையாது. பாருங்களேன், யோசிச்சு பாருங்களேன். அது ஏதோ மேம்போக்காக, சும்மா மேன்மைக்காக, பெருமைக்காக, பணத்துக்காக, ஆசைக்காக, உலக ஆசைக்காக செய்கிற ஊழியர்கள். அதை ஆண்டவர் அக்செப்ட் பண்ண மாட்டவே மாட்டார். அல்லேலூயா. ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்ல 12 பேர் பரிசுத்த ஆவியோட ஊழியத்தை வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே வாக்கு கொடுத்தார் இயேசு கிறிஸ்து. அவர்களை ஊழ்த்தி பரிசுத்தப்படுத்தினார். பிதா அருள போகிற வாக்கு தத்தம் இது. பிதா அருளுவது எது? பரிசுத்த ஆவியானவர். அவர் வந்து உங்களுக்கு அபிஷேகத்தை கொடுப்பார். 12 அப்போஸ்தலர்கள் மாத்திரமல்ல, 120 ஊழிய சீஷர்கள் மாத்திரமல்ல, நமக்கும் அதே அபிஷேகம் தான். அப்ப நம்ம ஊழியத்தை செஞ்சோமா? அல்லேலூயா. செய்ய மாட்டோமே. குடும்பம், குட்டி, அது இது, மூட்டி, இப்படிதான் நம்ம போவோம். கண்டி ஊழியத்தை செய்ய மாட்டோம். எத்தனையோ பேர் இந்த மெசேஜை கேட்டுட்டு ஊழியக்காரர் எத்தனை பேர் இந்த குரூப் லெஃப்ட் ஆகி போயிட்டாங்க. நீ லெஃப்ட் ஆகி போய் கிஃப்ட் ஆகி போ, ஆனால் சத்தியத்தை தெரிந்து கொள், மக்களை ஏமாத்தாத. ஏமே சரி போகட்டும். தேவ பிரியமான பார்த்துக்க, 12 பேரை அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகம் பண்ணது மாத்திரமல்ல, அவருக்கு எதுக்காக அபிஷேகம் கொடுத்தாரா? முதல்ல ஊழியம், முதல்ல சாட்சின்னு பார்க்கலாம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து. நல்லா கவனிங்க, 12 பேர் மாத்திரம், 12 தான் ஹெட்டு. அந்த 12 பேர்ல 120, அதுதான் முதல் சபை, முதல் ஊழியக்காரங்க. நீங்கள் பலனடைந்து எருசலேம், யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். தேவ ஊழியக்காரர்களே, நாள்பட்ட கிறிஸ்தவர்களே, தெரிந்து கொள்ளுங்கள். மார்க்கத்தை பிடித்துக் கொண்டு அலைந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களை கவனித்து பாருங்கள். நீங்க சாட்சி. யூதேயா, சமாரியா, எருசலேம் மாத்திரம் சாட்சியில, பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். கிறிஸ்துவுக்கு சாட்சியாக இருக்கிறதுக்காக தான் நமக்கு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு அவர் சாட்சி கெடுத்து கொண்டிருக்கிறோமே தவிர நிறைவேற்றல. ஊழி முதல்ல சுவிசேஷம் செய்யுங்க. அருந்து போன ஆத்துமா, ஒடிந்து போன ஆத்துமா, பாவத்தில் கிடற ஆத்துமா, வியாதியில் கிடற ஆத்துமா, அது ஈடேறணும்னா, உயிர் மீட்சி அடையணும்னா முதல்ல நீ அபிஷேகம் பெற்றுக்கு, அவங்களுக்கு நீ சுவிசேஷத்தை அறிவி, இயேசு யார் என்பதை அறிவித்துக்கொள். அப்பதான் உனக்கு பரலோகம்.
சரி தேவ பிள்ளைகளை பாருங்க, சாட்சியாக இருப்பீர்களாக. அங்க சொல்லப்பட்டிருக்கு சாட்சி. அது மாத்திரமல்ல தேவ பிள்ளைகளே, அந்த அபிஷேகம் தான் சபையை உருவாக்குச்சு. அப்போஸ்தலர் நடைபெற 2ஆம் அதிகாரத்தில் 46, 47, அவர்கள் ஒருமனப்பட்டுள்ள தேவாலயத்தில் அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடு போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாருக்கும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிற கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். இதான் சபை, ஃபர்ஸ்ட் சபை. பெந்தகோஸ்து நாள் என்னைக்கு உருவானதோ அதான் முதல் சபை. இன்னைக்கு சபைன்ற பேர்ல அநேக மார்க்கத்துக்குள்ளாக இருக்கிறாங்க. ஒரே மார்க்கம் தான், எபிரேயர் 10ஆம் அதிகாரம் சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்துடைய மார்க்கம் மட்டுமே வழி. அதுதான் நானே வழியும் சக்தி ஜீவனமா இருக்கிறேன்னு சொல்லி யோவான் 14 சொல்லிட்டு போயிட்டார் ஆண்டவர். இன்றைக்கு மார்க்கம் பிரிச்சுட்டாங்க. பெந்தகோஸ்து மார்க்கம், சிபிஎம் மார்க்கம், டிபிஎம் மார்க்கம், Brethren Assembly, Jehovah Witness, Only Jesus, Church of God, இன்னும் என்னென்ன வரப்போதும். ஹல்லேலூயா. அவனுக்குன்னு ஒரு கோட்பாடு வைக்கிறான். அபிஷேகம் பெற்றவன் அப்படி செய்ய மாட்டான். அபிஷேகம் பெற்றவன் இயேசு கிறிஸ்து மட்டுமே உயர்த்துவான். இங்க பாத்தீங்களா, இந்த சபை முழுவதும் உயர்த்துது. அது மாத்திரமல்ல, அற்புதங்களை செஞ்சாங்க. அந்த 120 பேர் ஒருமனப்பாட்டில் காத்து கொண்டார்கள். ஒரு சமயம் அப்போஸ்தலரை கூட்டு ரோம சாம்ராஜ்யம் மாத்திரமல்ல, யூதர்கள் மிரட்டி அனுப்புறாங்க, அடிச்சு அனுப்புறாங்க, அடிச்சு அனுப்புறாங்க. மறுபடியும் விடுதலை ஆக்குற இந்த நாமத்தை குறித்து சொல்லாத. பேதுரு யோவானை போய் ஒரு பிறவிலே ஒரு சப்பானியை வந்து சர்ச்சினுடைய வாசல்ல, அதாவது தேவாலயத்தின் வாசலில் பிச்சை எடுக்கும்போது அவனை சுகமாக்குறாங்க. அதை பார்த்து மிரண்டு போய் இனிமேல் இந்த நாமத்தை சொல்லாதன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேவனை, அதாவது நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, ஆனா அவங்க சொல்றாங்க பாருங்களேன், அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே சொல்றாங்க, மனுஷனுக்கு கீழ்ப்படிதலை பார்க்கணும், தேவனுக்கு கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம் என்று சொல்லி வாதாட கொடுத்து பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்போஸ்தலர் நடவடிக்கையில நாங்கள் பார்க்குறோம் பாருங்க. 4ஆம் அதிகாரத்தில் 19 வசனம், பேதுருவும் யோவானும் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாயிருக்குமோ என்று நீங்களே கவனித்து பாருங்கள். அல்லேலூயா. சுவிசேஷம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றான், சுகமாக்கக்கூடாதுன்னு சொல்றான். இல்லை, சுகமாக்குவேன், சுவிசேஷம் சொல்லுவேன்னு சொல்லும்போது அவங்களை அடித்து அனுப்புகிறார்கள். அதை கேள்விப்பட்டு எல்லா 120 சீஷர்களும் ஒருமனப்பட்டு தேவனை துதிக்கிறாங்க. ஒருமனப்பட்டு துதிக்கிறாங்க பாருங்க. ஹல்லேலூயா. 24ஆம் வசனத்திலே அவர்கள் அதை கேட்டு ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி சத்தமிட்டு, கர்த்தாவே, நீர் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தை அவைகளுள்ள யாவற்றையும் உண்டாக்கிற தேவனாய் இருக்கிறீர்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அப்போ தேவனுக்கு பிரியமானவர்களே, அபிஷேகம் பெற்றவர்கள் ஒருமனப்பாடு வரும். அவர்களுக்குள்ளே ஒருமனப்பாடு இருந்ததுனால தான் பேதுரு சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். மரித்தோர் உயிரோடு எழுக்க செஞ்சாங்க, நோய்களை சுகமாக்கினாங்க, அநேக காரியங்களை செய்ய பரிசுத்தமான காரியங்களை செஞ்சாங்க, அற்புதங்களை செஞ்சாங்க. எதனால? அவர் கொடுத்த அபிஷேகத்தினால. அது மாத்திரமல்ல, எபிரேயர் புத்தகத்துல 11ஆம் அதிகாரத்துல 1-லிருந்து பார்த்தீங்கன்னா 34 வரைக்கும் பழைய ஏற்பாட்டில் உள்ள பரிசுத்தவான்கள் சொல்லப்பட்ட வசனம் புதிய ஏற்பாட்டிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. 34, 36, 5லிருந்து பார்த்தீங்கன்னா, ஸ்திரீகள் சாக கொடுத்தவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெறாமல் சம்மதிக்கு வாதிக்கப்பட்டார்கள். வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலை அனுபவித்தார்கள். கல்லறி உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தால் வெட்டப்பட்டார்கள். செம்மறி ஆட்டுத்தோலை போட்டுக்கொண்டு வெள்ளாட்டு தோள்களை போட்டுக்கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். யாரு? அப்போஸ்தலர்கள். டொமிஷியன்ஸ் காலத்திலே, ரோம சாம்ராஜ்ய டொமிஷியன் காலத்திலே கிறிஸ்தவர்களை அழித்து சின்னாபின்னமாக்கினாங்க. அப்பொழுது வந்தவங்க இந்த ஊழிய 120 ஊழியக்காரர் மாத்திரம் அநேக ஊழியக்காரர்கள் அப்போஸ்தலர்கள் பாடு அனுபவிச்சாங்க, துன்பம் அனுபவிச்சாங்க, சாப்பாடு கிடையாது, ஓடி ஓடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஊழியத்தை பண்ணாங்க. அதெல்லாம் சகித்துக் கொள்வதற்கு என்ன காரணம்? அவர்கள் பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள். எல்லாமே அவங்களுக்கு ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க, ரம்யமாக எடுத்துக்கொண்டார்கள், ரம்யமாக. ஆக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த நாளிலிருந்து அப்போஸ்தலர் என்னென்ன அற்புதங்கள் செஞ்சாங்க, அவர் எப்படிப்பட்ட அபிஷேகம் கொடுக்கப்படுதுன்னு நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். எனவே அபிஷேகத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அபிஷேகம் தான் மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும். ஏன்னா உனக்குள்ளே இருந்து நடத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அவரை தள்ளி வச்சுட்டு வாழ்க்கை நடத்தாதீங்க. அவரை ஓரம் கட்டிட்டு வாழ்க்கை நடத்தாது. அது நல்ல வாழ்க்கை கிடையாது. பார்க்கும்போது வசதியாக சந்தோஷம், பதவி, பணம் எல்லாமே கிடைக்கும். ஆனால் நிம்மதி கிடைக்காது. பூலோகத்தில் ரெண்டாவது பரலோகத்துக்கு வாய்ப்பே பிரவேசிக்க முடியாது. தெரிந்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை காலையில் ஆசீர்வதிப்பாங்க. உங்கள் குடும்பங்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய வருமானங்கள், ஊழியங்கள், உங்களுடைய சிறு பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், வாலிப தம்பி தங்கச்சி யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. God bless you. Praise the Lord.